ops மற்றும் டிடிவி தினகரனை அதிமுகவில் இணைக்க திட்டம் போட்ட amithsha, கோபத்தில் வெடித்த எடப்பாடி, அதிர்ச்சியில் amithsha. அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு மாறிய முக்கிய அமைச்சர். புதுக்கோட்டை நிகழ்ச்சியில் அதிமுக பாஜக கூட்டணி தலைவர்களை ஒன்றாக மேடையேற்ற வேண்டும் என்ற amithshaவின் கனவு பலிக்காததுனால கோபத்துடன் டெல்லி திரும்பிச் சென்றதா சொல்லப்படுகிறது. அதைத் தொடர்ந்து தான் எடப்பாடி பழனிசாமியும் டெல்லி சென்றிருக்கார். இந்த நிலையில் கூட்டணி தலைமை அதிகாரத்தை கையில் எடுக்க பாஜக முயற்சித்துட்டு வரும் நிலையில் அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துழைக்காததால கூட்டணியில் மீண்டும் சலசலப்பு எழுந்ததா சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேர்தலில் தங்கள் கூட்டணியில் இருந்து அனைத்து கட்சிகளையும் மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு கொண்டு வந்து திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற திட்டத்தில் பாஜக தீவிரமாக செயல்பட்டுட்டு வராங்க. அதற்காக பல கட்ட முயற்சிகளையும் அந்த கட்சி மேற்கொண்டு வருது. ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சில அரசியல் சிக்கல்கள் காரணமாக பாஜக வகுத்துள்ள செயல் திட்டங்களுக்கு முழுமையாக ஒத்துழைக்காம நழுவி கொண்டே இருப்பதா அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றாங்க. இதன் காரணமாக அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் முழுமையான வடிவத்தை எட்டாமல் இழுத்து கொண்டே போகிறது. இந்த பின்னணியில்தான் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha தமிழகத்திற்கு வந்தா தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிலவும் அனைத்து குழப்பங்களுக்கும் தீர்வு காண்பார் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. குறிப்பாக அவரது புதுக்கோட்டை நிகழ்ச்சியில அதிமுக உள்ளிட்ட என்டிஏ கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்பாங்க என்றும் அங்கே கூட்டணி குறித்த தெளிவான அறிவிப்பு வெளியாகும் என்றும் பேசப்பட்டது. ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் அனைத்தும் காற்றில் கரைந்துடுச்சு. இதற்கு காரணம் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி தான் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றாங்க. டிடிவி தினகரன், ops உள்ளிட்டவர்களை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வருவது குறித்த முடிவை எப்போதே எடுத்தாக வேண்டும் என்ற முடிவோடு amithsha தமிழகம் வந்ததா சொல்லப்படுகிறது. அதிமுக தங்களுக்கு எண்பது தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்றும் அந்த தொகுதிகளில் இருந்து கூட்டணி கட்சிகளுக்கு பாஜக தானே தொகுதி பங்கீடு செய்து தரும் என்றும் அந்த கட்சி வலியுறுத்தியது. அதாவது தினகரன், ops, PMK, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடனான பேச்சுவார்த்தைகளை பாஜக பார்த்து கொள்கிறது என்பதே அந்த திட்டம். இதற்காகவே அந்த கட்சிகளிடமும் பாஜக முன்கூட்டியே பேசி அவர்களை காத்திருக்க வைத்ததா சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த அணுமு அணுகுமுறை அதிமுகவுக்கு பிடிக்கவில்லை. அப்படி நடந்தா கூட்டணியை உருவாக்கியது பாஜக என்ற தோற்றமும் உருவாகிவிடும். மேலும் பிற கட்சிகளும் அனைத்தும் பாஜக சொல்வதைதான் கேட்கும் நிலை உருவாகும் என்பதால இந்த செயல் திட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதிக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே அதிமுக பொதுக்குழுவில் கூட்டணிக்கு தலைமை அதிமுக தான். எந்த கட்சிகளை கூட்டணியில் சேர்ப்பது என்பது பொதுச் செயலாளர் முடிவு செய்வார் என்ற தீர்மானம் முன்கூட்டியே நிறைவேற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் மீண்டும் இதே மாதிரியான பேச்சுவார்த்தைகள் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக amithshaவை நேரில் சந்தித்த எடப்பாடி பழனிசாமி செல்லாமல் எஸ்பி வேலுமணியை மட்டும் அனுப்பிவிட்டு அவர் சேலத்துக்கு புறப்பட்டார். எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்தது போலவே தினகரன் மற்றும் ops தொடர்பான விவகாரங்களையே amithsha வேலுமணியிடம் முக்கியமாக பேசியதாக சொல்லப்படுகிறது. அந்த விவரங்கள் உடனடியாகவே பழனிசாமிக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் amithsha வைத்த சில நிபந்தனைகளுக்கு எடப்பாடி பழனிசாமி மதிக்கவில்லை என்றும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவலை மீண்டும் amithshaவிடம் எடுத்து சென்று விளக்கினார் வேலுமணி. இவ்வாறு பேச்சுவார்த்தைகள் நீண்டு கொண்டே போனதனால எந்த முடிவுக்கும் வர முடியாமல் விரக்தியடைந்த amithsha திருச்சியில பொங்கல் விழாவில் பங்கேற்று அரசியல் ரீதியான எந்த முடிவையும் எடுக்காமல் டெல்லி திரும்பினார். இரு கட்சிகளும் இவ்வாறு தனித்தனி பாதையில நகர்ந்து கொண்டிருப்பதால அதிமுக கூட்டணி இன்னும் இறுதி வடிவத்தை எட்ட முடியாமல் ஊசலாட்டத்தில் இருக்கு. amithshaவை நம்பி தங்களது முடிவுகளை ஒத்தி வைத்திருந்த சில கட்சிகளும் இனியும் காத்திருந்தால் அரசியல் ரீதியாக சிக்கல்கள் ஏற்படும் என்பதை உணர்ந்து தங்களுக்கான பாதையை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் வெளிப்பாடாகவே அன்புமணி தலைமையிலான பாமக தனிச்சையா முடிவெடுத்து அதிமுகவோட கைகோர்த்ததா சொல்லப்படுகிறது. இந்நிலையில் amithshaவை சந்திக்க டெல்லி சென்றிருக்கிற எடப்பாடி பழனிசாமியின் பயணம் இரு கட்சிகளுக்கும் இடையான உறவுல திருப்புமுனையா அல்லது மேலும் தூரத்தை அதிகரிக்குமா என்பதை நம்ம தற்போது பொறுத்திருந்து வேடிக்கை தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அதிமுக முன்னாள் எம்எல்ஏவும் ops ஆதரவாளருமான சுப்புரத்தினம் திமுகவில் இணைந்திருக்கார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பின் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்டு வந்த அவர் தற்போது முதல்வர் stalin முன்னிலையில திமுகவில் ஐக்கியமாகியிருக்கார். மனோஜ் பாண்டியன் மூலம் அவர் திமுகவில் இணைந்ததா தகவல்கள் வெளியாகியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாராகிட்டு வருது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த வேலைகளை திமுக துவங்கிவிட்டது என்றே நம்ம சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதி பகுதியிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி தேர்தல் குழுவை அமைச்சது திமுக. கே என் நேரு தலைமையிலான இந்த குழுவில் உதயநிதி stalin உள்ளிட்டோர் இடம்பெற்றிருக்காங்க. திமுகவுக்கு இந்த முறை வேலைகள் சற்று குறைவு என்றே சொல்லலாம். கடந்த தேர்தலை போலவே கடைசி நேரத்தில் கூட்டணி குறித்து பேச வேண்டிய தேவை இப்போதைக்கு இல்லை. காரணம், ஏற்கனவே திமுக கூட்டணி வலுவாக தான் இருக்கிறது. தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகளை மட்டும்தான் நடைபெற உள்ளது. அதே நேரத்தில் எதிர்த்தரப்பில் அதிமுக திமுகவை எதிர்க்க தீவிரமாக தயாராகி வருகிறது. ஏற்கனவே அதிமுக உட்கட்சி விவகாரங்களில் சிக்கி தவிக்கும் நிலையில் அதிமுகவை மேலும் பலமிழக்க செய்ய திமுக தயாராகிட்டு வருது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி ops மீது அதிருப்தியில இருக்கும் நிலையில் நிர்வாகிகளை திமுகவுக்கு அழைத்து வரும் வேலைகளை தொடங்கிவிட்டது என சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அன்வர் ராஜா, மனோஜ் பாண்டியன், மருது அழகுராஜ், மைத்ரேயன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளை திமுகவுக்கு தாவி இருக்கிறாங்க.
இவர்கள் கடந்த காலங்களில் ops ஆதரவாளர்களாக இருந்தவர்கள் என்பது அனைவருக்கும் தெரிஞ்சது. திமுகவுக்கு வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு, கட்சியில் உரிய பதவி, தேவைப்பட்டால் அமைச்சரவை ஆவினும் வாய்ப்பு தரப்படும் என பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கு. ஏற்கனவே அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு சென்ற சேகர் பாபு, அனிதா ராமகிருஷ்ணன், செந்தில் பாலாஜி, முத்துசுவாமி உள்ளிட்டோருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்ட போதிலும் செந்தில் பாலாஜி, தங்கத்தமிழ்ச்செல்வன், தோப்பு வெங்கடாச்சலம் உள்ளிட்டோருக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளதையும் சுட்டிக்காட்டி இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்த நிலையில் இதற்கு பலன் கிடைத்துள்ளது. அதாவது அதிமுக முன்னாள் எம்எல்ஏவும் ops ஆதரவாளருமான சுப்புரத்தினம் திமுகவில் இணைந்திருக்காரு. திண்டுக்கல்லை சேர்ந்த வழக்கறிஞரான சுப்புரத்தினம் ஓபிஎஸ்ஸின் மிக தீவிரமான ஆதரவாளர். அதிமுகவிலிருந்து ops விலக்கப்பட்ட போது அவர் கூட பயணித்தவர். ஓபிஎஸ்ஸின் சட்ட போராட்டங்களிலும் மிக முக்கியமான பங்கு வகித்தவர். இந்நிலையில் ஓபிஎஸ்ஸின் அரசியல் முடிவுகளால் குழப்பத்தில் இருந்த அவர் திமுகவுக்கு தாவ தயாராக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன்படி திமுக தலைவர் stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்திருக்கிறார் சுப்புரத்தினம். மேலும் மற்றுமொரு முன்னாள் எம்எல்ஏவான சிவகாசி பாலகங்காதரனும் திமுகவில் இணைந்திருக்கிறார்.